வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ரொம்ப நாளைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையில சரிவின் வேகமும் தாக்கமும் அதிகமாக இருக்குது. கடந்த ஏழு நாட்களில் ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் தங்கத்தோட விலை சவரனுக்கு ஆல்மோஸ்ட் மூன்றாயிரத்தி எட்நூறு நான்காயிரம் அப்படிங்கிற சரிவில் தான் நீடிக்குது. இந்த சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளை இந்திய அமெரிக்க பங்கு சந்தைகள் ஏற்படுத்தி கொடுக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி ஒன்பதாக காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூற்றி ஒன்பதாக காணப்படுற விலை இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து நூற்றி பத்து ரூபாயிலிருந்து நூற்றி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை. எட்டு கிராம் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாக இருக்க விலை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து பத்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேலை அடுத்து இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து அறுநூத்தி அறுபதாக காணப்பட்டது. கடைசியாக ஒரே நாளில் சவரனுக்கு ஐம்பத்தி நான்கு ரூபாய் விலை சரிவோட ஒன்பதாயிரத்து அறுநூத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. இதே வேலை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணதளவுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பதாக காணப்பட்டது. நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் விலை சரிவோட எழுபத்தி ஆறாயிரத்து எட்நூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. கடந்த ஒரு வாரத்தில் இது வந்து சவரனுக்கு நான்காயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படவில்லை. மேற்கொண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேலை நம்ம அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. கடைசியாக ஐம்பது ரூபாய் விலை சரிவோட எட்டாயிரத்தி எட்நூத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி எழுபதாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாக காணப்பட்டது. மேற்கொண்டு நானூறு ரூபாய் விலை சரிவோட எழுபதாயிரத்து நானூற்றி நாற்பது ரூபாயாக காணப்படுது. இது தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டு இருக்கு. கடந்த ஒரு வாரத்தில் நம்மளுக்கு வந்து ஆல்மோஸ்ட் மூன்றாயிரத்தி எட்நூறுலேருந்து நான்காயிரம் வரைக்கும் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுற விலை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நம்மளுக்கு எழுபதாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக அறுபத்தைந்தாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தங்கம் வாங்குறப்போ ஒரு சில முக்கிய விஷயங்களை பார்க்கணும். அந்த முக்கிய விஷயங்களை பார்க்கறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில வந்து நீங்கள் ஏமாறாமல் தங்கத்தையும் வெள்ளியும் வாங்க முடியும். தங்கம் வாங்குபவர்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் ஒன்று பிஐஎஸ் ஹால்மார்க் முத்திரை இதுவாகும். இந்த முத்திரை உலோகத்தின் தூய்மையை உறுதிப்படுத்தும் விதமாக வழங்கப்படுகிறது. இருபத்தி ரெண்டு கே தங்கத்தில் இருபத்தி ரெண்டு கே தொள்ளாயிரத்தி பதினாறு என்கிற ஹால்மார்க் முத்திரையில் நகையில் பொறிக்கப்பட்டிருக்கும். இருபத்தி ரெண்டு கே தங்கத்தில் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் தூய தங்கம் இருக்கும். இந்த முத்திரை இல்லாவிட்டால் அல்லது சரியாக தெரியாமல் இருந்தாலோ அவர்கள் உங்களை ஏமாற்றுகின்றனர் என்று அர்த்தம். அதே போல் இப்பொழுது பிஐஎஸ் ஹால்மார்க் இல்லாமல் நகைக்கடைகளில் நகை விற்க இயலாது. இருந்தாலும் ஒரு சில நகைக்கடைகள் இப்படி விற்கலாம். அதனால் நீங்கள் எப்பொழுதுமே பிஐஎஸ் ஹால்மார்க் இருக்கிறதா, அதே போல் நீங்கள் நைன் ஒன் சிக்ஸ் தங்க நகையைத்தான் வாங்குகின்றீர்களா என்பதை ஒன்றுக்கு இரண்டு முறை சோதித்துவிட்டு வாங்குவது மிகச் சிறப்பாகவே இருக்கும்.